இயற்கையான மூலிகை வச்சு எப்படி மரு வந்து உதிர செய்யலாங்க.
சிஸ்டர், நான் உங்ககிட்ட வாட்டர் ரிமூவல் சோப் வாங்கி யூஸ் பண்ணேன். ஜெல்லும் யூஸ் பண்ணுறேன். சோப் லாஸ்ட் ஒன் மந்த்தாக யூஸ் பண்ணேன். கழுத்தில் இருக்கிற சில மருலாம் வந்து ரிமூவ் ஆயிருக்கு. தன்னால் அது ஒரு மாதிரி இதாகி சுருங்கி அதுவே அப்படியே பிஞ்சு விழுந்துருச்சு. நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு சிஸ்டர். கழுத்தில் கூட அந்த டேன்லாம் கொஞ்சம் வந்து குறைஞ்சிருக்கு. கருப்பாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம்.
சில பேருக்கான டவுட் என்ன அப்படின்னா, ஒன் மந்த்லேயே வந்து மரு ரிமூவ் ஆயிருமா, ஒரு வாரத்துலேயே ரிமூவ் ஆயிருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் ரிமூவ் ஆகாதுங்க. அவங்களோட ஸ்கின்னோட டைப்ஸ் பொறுத்தும் அவங்களோட மருவோட டைப்ஸ் பொறுத்தும் தான் ரிமூவ் ஆகுங்க. ஒரு சிலருக்கு வந்து ஒன் மந்த்லேயே கூட ரிமூவ் ஆகுதுன்னா அவங்களோட மருவோட டைப்ஸ் வந்து வேறு இருக்குங்க. உங்களுக்கு வந்து என்ன மாதிரி மரு எப்படி மருங்கிறது எனக்கு தெரியாதுங்க. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும் போது அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த கெமிக்கலும் இல்லாமல் நேச்சுரலாக மரு ரிமூவ் ஆகணும், கொஞ்ச நாள் டைம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னா இந்த ஜெல்லும் சோப்பும் நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஃபேஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம், ஃபுல் பாடிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. உங்களுக்கு இந்த சோப்பு ஜெல்லு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க.